ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போதான் நான் ஸ்கூல் ட்ரைனிங் போயிட்டு வந்தேன். ரொம்ப டயர்டா இருக்கு. என் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், செம்ம டயர்டா இருக்கு. இன்னைக்கும் ஸ்கூல் போயிட்டு அலைஞ்சிட்டு அங்கே ரெக்கார்டெல்லாம் உட்காந்து ரெக்கார்டு ஒர்க்கெல்லாம் எழுதிட்டு இருந்தேன். அதனால ரொம்ப டயர்டா இருக்கு. பஸ்லையும் சரியான கூட்டம் வரும்போது நின்றுட்டே தான் வந்தேன். ரொம்ப டயர்டா இருக்கு. உங்களுக்கே தெரியும், ஸ்கூல் போயிட்டு வந்தா இல்லை எங்கேயாச்சும் வெளில போயிட்டு வந்தா நம்ம வீட்டில் வந்து ரொம்ப பசிக்கும், நமக்கே ரொம்ப பசிக்கும். ஒரு மாதிரி என்னடா சாப்பிடுவோன்ட்டு வரும். வந்தோடனே நான் எங்கள் அம்மாச்சிட்டே கேட்டேன், என்ன மாதிரி செஞ்சு வச்சிருக்கீங்க, ஏதோ ஸ்நாக்ஸ் இருக்கா சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, சுட சுட நாங்கள் appam போட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த appam பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபைவ் மினிட்ஸ்ல பண்ணிடலாம். ஸ்கூல் கிட்ஸ் இவங்களுக்குலாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப அவங்க ஃபேவரேட்டா சாப்பிடுவாங்க. எங்கள் அம்மாச்சி போடுறது பர்சனலாக சூப்பராக இருக்கும். எது செஞ்சாலும் அவங்க சூப்பராக செய்வாங்க. இந்த வீடியோல வந்து என்ன பார்ப்பீங்க அப்படின்னா வந்து எங்கள் அம்மாச்சி அப்பம்லாம் செஞ்சு எங்கள் அத்தை வீட்டுக்குலாம் கொண்டு போய் கொடுத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அந்த ஃபீட்பேக்லாம் சொல்லுவாங்க. ஈஸியா இருக்கும். வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து வந்து நிறைய எங்க சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. அப்பதான் எங்களுக்கும் வந்து ஒரு ஹாப்பியா இருக்கும். தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
பிள்ளைகளாம் இன்றைக்கி மத்தியானம் பரிச்சை எல்லாம் வீட்டில் இருக்குதுங்க. எங்கள் வீட்டில் ஐயன் கோயில் மாலை ஓட்டுருக்கா, ரெண்டு வேளை சாப்பாடு. பிள்ளைகளை பசிக்கு மட்டும் appam சுட சொல்ல போகிறேன். பொருள் என்னென்னா கால் கிலோ மைதா, கால் கிலோ சீனி, ஒரு ஒரு தேங்காய் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பாலாக எடுத்துக்கணும். சீனியை போடணும் மைதாவில். சீனியை போட்டு தேங்காய் பாலை அந்த மிக்சியில் அரைச்சிக்கணும்னு அதை எடுத்து ஊற்றணும். இடியாப்பம் வடிகட்டி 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 மிக்சியில் அரைச்சி தேங்காய் பாலை ஊற்றணும். நல்லா பிணையணும். நல்லா பிசைஞ்சு இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. மாவு கரைச்சி விட்டு தாச்சியில் எண்ணெயை ஊற்றி நல்லா எண்ணெய் காய விட்டு, எண்ணெய் காய போடவா, காய விட்டு அப்பத்தை போடணும். கரண்டியில் அள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். இந்த மாதிரி பதத்துக்கு வந்தோடனே எடுத்துடலாம். உங்களுக்கு வேலையும் ஈஸி.
பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்குறது அஞ்சு நிமிஷம் செஞ்சு தரலாம். கடையில் வாங்கி கொடுக்கலாம். பிள்ளைகளுக்கு வயிறெல்லாம் வெந்து போயிடும். நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு நல்லது. இந்த மாதிரி appam செஞ்சு இலையில வச்சு கொடுத்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக சாப்பிடலாம். appam செஞ்சு என் மருமகளுக்கு கொண்டு போக போகிறேன். என் மரு மருமகனா எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் மக நகைச்சி மயனை கட்டியிருக்கு. எது செஞ்சாலும் எங்கள் வீட்டில் நான் கொண்டு கொடுத்துருவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சுட சுட appam வந்து ரெடி ஆயிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து எது நாங்கள் செஞ்சாலும் அத்தை வீட்டுக்கு தான் கொண்டே ஃபஸ்ட் நாங்கள் கொடுப்போம். எங்கள் குயின் பாருங்கள் உட்காந்துருக்காங்க பாருங்கள். எங் அங்கேருந்து எது செஞ்சாலும் இங்கே வந்துடும், இங்கேருந்து எது செஞ்சாலும் அங்கே போயிடும். அந்த மாதிரி தான். ஏன்னா எங்கள் அத்தை வீடு வந்து பக்கத்தில் தான், இங்கே பக்கத்தில் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் எங்கள் அத்தை வீடு. நாங்கள் எப்போனாலும் அங்கே தான் போவோம். நாங்கள் எப்போ ஊருக்குள்ளே போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, எங்கள் அத்தை வீட்டுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு தான் அப்புறம் நாங்கள் கோயிலுக்கே போவோம். அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட் ஒன்று இருக்குது. எங்கள் அத்தை பாருங்கள் ச appam எவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு எங்கள் அம்மாச்சி கேட்கறதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு appam. வந்து வந்துட்டு இருக்கு. அடுத்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களை என்டர்டைன் பண்றதுக்காண்டி நாங்களும் நிறைய வந்து கண்டென்ட் யோசிச்சு vlogலாம் நிறைய நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். அடுத்தடுத்து இனிமே வந்து டெய்லி வந்து உங்களுக்கு வீடியோஸ் வரும். எங்க சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.